சார், முதல் செய்தியாக மதுரை கள்ளழகர் கோவிலுக்கு அந்த உபரி நிதியில் இருந்து சுமார் 40 கோடி உபரி நிதியை எடுத்து கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்காக HRNC இறங்கியிருக்கு. இதை எதிர்த்து வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்போ அது மெட்ராஸ் அந்த பிரான்ச்சோட மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலேருந்து ஒரு தீர்வு வந்திருக்கு. அதுல சொல்லியிருக்காங்க, இது வந்து தெய்வ குற்றம், இந்த மாதிரி நீங்க செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. சார், இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
உபரி நிதினா என்ன அப்படிங்கிறத எனக்கு புரியல. ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கான அந்த இடத்துலேருந்து வந்த வருமானம் அந்த இடத்துக்கு செலவு பண்ணதுக்கு போக இருந்தால் அதுக்கு பேர் உபரி நிதியா? புரியல. ஏன்னா இங்க உபரி நிதியே இல்லை என்பதுதான் என்னுடைய எல்லா வருமானமும் அதற்கு மட்டும்தான். போய் என் குடும்பத்துக்கு எனக்கு ஒரு வருமானம் வருது, இந்த வருமானம் என் குடும்பத்துக்கு தான். நான் என்னுடைய உற்றார் உறவினர் ஏதோ நான் பண்ணலாம். இதுல என்ன உபரி நிதி இருக்கு?
இல்லை, அதாவது அவங்க இந்த கமர்ஷியல் பிஸ்னஸ்லாம் எல்லா எக்ஸ்பெண்டிச்சரும் நெட் எக்ஸ்பெண்டிச்சர் போக வர்ற சர்ப்ளஸ அவங்க அப்படி
வரவு செலவு, இந்த கோயில் வரவு செலவு தவிர எல்லாம் கோயில் வரவு செலவுக்கு அரசாங்கம் கொடுப்பதில்லைங்கிறது தான் இங்க உள்ள பிரச்சனை. இது முதல்ல. ரெண்டாவதாக, இதே கள்ளழகர் கோயில்ல தான் அந்த மதில் இடிந்து விட்டதுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
ஆமா,
அப்பவும் கோர்ட்டு தான் தடை பண்ணி கோர்ட்டு தான் எல்லாத்தையும் சரி பண்ணது. TR Ramesh வழக்கு.
அவர்கள் தான் வழக்கு தொடுத்திருந்தாங்க.
திருவண்ணாமலையில் நாங்கள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க.
கட்டுறோம்,
அதுவும் வழக்கு போட்டு கோயில் நிதியில அதெல்லாம் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு நிறுத்தினாங்க. உடனே என்ன பண்ணாங்க, திருவண்ணாமலையில் இன்னொரு வேலையும் பண்ணாங்க. உள்ளுக்குள்ள தானே பண்ணக்கூடாது, கோயிலுக்குள்ள பண்றோம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. கோயிலுக்குள்ளேயும் பண்ணக்கூடாது அப்படின்னு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஆர்டர் வந்து, நீங்க எங்க பண்ணாலும் அது கோர்ட்டு அவமதிப்பு அப்படின்னு வந்து அது நடத்தினது. எங்க கிராமத்துல தென்திருப்பேரையில கோயிலுக்குள்ள ஒரு இது கட்ட ஆரம்பிச்சாங்க.
ஆபீஸ் அலுவலகம் கட்ட ஆரம்பிச்சாங்க.
ஆமா, மக்கள் எல்லாம் போராடி அதை அப்புறம் இல்லை இல்லை நாங்க வந்து கோசாலான்னு சொன்னாங்க. இப்ப அதை நின்று போயிருக்கு. மீண்டும் கட்டுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
இல்ல, அதுலயுமே ஒண்ணு இரவோடு இரவாக தான் எல்லா பணியும் நடந்ததுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆமாம், அதாவது எல்லாமே அப்படித்தான். ஏன்னா அது சின்ன கட்டடங்கிறதா, எங்கேயோ ஒரு இடத்துல ஆரம்பிச்சு வச்சுட்டா நிற்க முடியாதேங்கிறத ஒரு எண்ணமா இருக்கும். அதே மாதிரி ஊட்டியில கெஸ்ட் ஹவுஸ் கட்டத்துக்கு கோயில் நிதின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஈரோட்டில் உள்ள ஒரு கோயிலினுடைய நிதியை எடுத்து ரிசார்ட் கட்டத்துக்கு.
ரிசார்ட் கட்டுறது
அப்புறம் அரசாங்கம் தலையிட்டு ஏன் உனக்கு வந்து உல்லாச வீடு கட்டத்துக்கு கோயில் நிதியான்னு கேட்டாங்க. அப்போ இந்த கோயில் நிதி என்பது எந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தால் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது. அதாவது இந்த கோயில் நிதியை வச்சு இன்னைக்கு நான் நிறைய சென்னையில நிறைய கோயில் நிலங்கள்ல அரசு கட்டிடம் வந்திருக்கு. இப்ப சமீபத்தில் 2001லேருந்து 2024 இந்த காலகட்டத்துல நிறைய சின்ன சின்ன கோயில்கள், கோயில் சின்னதா இருக்கும், அதுக்காக சொத்து பெருசா இருக்கும் நிலங்கள், அதனுடைய பொறுப்பாளர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இப்ப கோயில் அரசாங்க கட்டடம் வருது. உண்மையில சொல்றதா இருந்தா பல நீதிமன்றங்கள் கோயில் நிலத்தில் தான் இருக்கு. சென்னை நீதிமன்றம் இருக்கிறது கோயில் நிலத்தில், மாவட்ட ஆட்சியர் கட்டடம் சொல்றாங்க.
மாவட்ட ஆட்சியர் கட்டிடங்கள்,
இந்த நீதிமன்றங்கள் கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய ஜட்ஜே அங்கிருந்து தான் ஜட்ஜ்மெண்டே கொடுக்குறாங்க, கோயில் நிலத்தை எடுத்துக்காதே என்ன, அது அடுத்த ஐரணி. அதே மாதிரி நீர்நிலைகள்ல நிறைய நீதிமன்றம் இருக்கு, அவங்களே சொல்றாங்க நீர்நிலைகள் பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு ஆக்சிமோரான் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இப்ப வந்திருக்கிற தீர்ப்பு என்பது நல்ல தீர்ப்பு. கோயில் பணம் என்பது கோயிலுக்கு மட்டும்தான். அப்ப நிறைய நீங்க கேட்கிற மாதிரி உபரி நிதி வருகிறதே அப்படின்னு கேட்டால், ஆமா, அது கோயில் சார்ந்த இடத்துக்கு பண்ணுங்க. அதைத்தான் நம்ம கோயில் சார்ந்த விஷயத்துக்கு பண்ணலாம். நம்ம ஒன்றும் அதுக்குன்னு ஒரு பட்டியல் போடுங்க, இதுதான் கோயில் சார்ந்த விஷயம்னு சொல்லுங்க, அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த கோயில்ல பல கோயில்கள்ல வாகனங்கள் எல்லாம் இருக்கு. பல கோயில்கள்ல வாகன நிறுத்தம், வாகனங்கன்னா பெருமாளோ ஈஸ்வரனோ போற வாகனம். நீங்க உடனே ஈவோ வாங்குற இனோவா நினைச்சிடாதீங்க, அந்த இனோவா நான் அந்த வாகனத்தை சொல்லல.
ஈஓ போற வாகனத்தை சொல்லல,
அப்போ அந்த கோயில் சார்ந்து அந்த கோயில் என்ன ஆகுமோ அந்த ஆகமத்தின்படி வளர்ப்பதற்கான ஒரு வேத பாடசாலை, இந்த மாதிரி எத்தனையோ வேலை இருக்கு. அந்த கோயில இப்போ ஒரு வேடிக்கை பாருங்க, மத்திய அரசாங்கம் இந்த கோயில் சார்ந்த ஊர்களுக்கு என்று ஒரு நிதி கொடுக்கிறது. அந்த நிதி அதாவது டெம்பிள் சிட்டியினுடைய டூரிசம் ப்ரொமோஷனுக்கு. அதை என்ன பண்றாங்க, அதை மாநில அரசு தான் செலவழிக்கணும். வாங்கி இப்போ திருப்புலானி அப்படின்னு வந்தால் திருப்புலானியில் உள்ள இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பேமெண்ட் போடுறாங்க. ஆனால் கோயிலுக்குள்ள போய் ஒரு தூணு ஸ்கிராட்சா இருந்தால் கூட அதை சரி பண்ண மாட்டாங்க. ஏனென்றால் அது வந்து அந்த டெம்பிள் சிட்டியினுடைய டூரிசத்துக்கான பணம்.
அதுக்கெல்லாம் அது வந்து அரசாங்கம் அரசாங்க பணத்திலேருந்து பார்க்கணுங்கிறது அர்த்தம். அந்த பஞ்சாயத்துலேருந்து அதை பண்ண முடியாது, பஞ்சாயத்துக்கு அவ்வளவு காசு வராது, மத்திய அரசாங்கம் கொடுக்குது. அதே மாதிரி தான் நீங்க கோயில் சார்ந்த டூரிசத்தை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்றால் அது டூரிசம் டிபார்ட்மெண்ட் பண்ணணும், HRNC பண்ணக்கூடாது. கோயில் நிலத்தை எடுக்கக்கூடாது, கோயிலினுடைய பணத்தை எடுக்கக்கூடாது. நீங்க கோயில் நிலத்துல எப்படி ஆட்டையை போடுறது, எப்படி குத்தகைக்கு விடுறது? இப்போ பழனியில அந்த கோஷாலா பழனிலேருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. பழனி கோயிலுக்கான கோஷாலா எங்கேயோ ஒரு இடத்துல திடீர்னு ஒரு நாள் போனால் எல்லா பசுமாட்டையும் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கு கலெக்டர் கொடுத்துட்டாருன்னு வந்தாங்க. இது நான் சொன்னது ஒரு 10 years back. அதனால இந்த HRNCயினுடைய அயோக்கியத்தனத்துக்கு அளவே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. கோயில் பணம் என்றால் திருடுவதற்கு என்று முடிவு செய்து விட்டார்கள். நீங்க சொல்ல மாதிரி கோர்ட் வந்து இது தெய்வ குத்தம் அப்படி சொன்னா அது தெய்வத்தை நம்புறவங்களுக்கு தான் பயம் இருக்கும். கோயிலை கொள்ளையடிக்கிறவனுக்கு எந்த பயம் இருக்கும்? அவனுக்கு தான் நாத்திகம் பேசுறானே, அவன் தான் நான் ஹிந்துவே இல்லைன்னு பேசுறானே. சீஃப் மினிஸ்டரே, டெப்டி சீஃப் மினிஸ்டரே நான் ஹிந்து இல்லை கிறிஸ்தவன் என்று பேசின பிறகு இந்துக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்க முடியும்? ஆகையினால இந்துக்களுக்கான பாதுகாப்பு இங்கு இல்லை, இந்து கோயில்களுக்கு இல்லை, இந்து மக்களுக்கு இல்லை. இந்த அரசு உடனடியாக அகற்றப்பட வேண்டிய அரசு. இதுதான் என்னுடைய பார்வை.
சார், இப்போ நீங்க அப்படி சொல்றீங்க. இப்போ இன்னொரு அப்சர்வேஷனும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வைப்பு நிதி 105 கோடி இருந்திருக்கு, அது இப்போ 67 கோடிக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறதையும் அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காரு நீதியரசர்.
அதுதான் சார் பிரச்சனை. இவங்க வந்து அந்த வைப்பு நிதி என்பதே தங்களுக்கான நிதி என்று நினைத்துக் கொள்கிறார்கள்ங்கிறது. அந்த உபரி நிதிங்கிற வார்த்தையை நீங்க வைப்பு இப்போ ஏதோ ஒரு இடத்துல நினைத்தீங்க. எந்த அளவுக்கு வெறுப்பு அந்த கோயிலை வந்து இவங்க கபலீகரம் பண்ணுகிறார்கள். கபலீகரம் பண்றதுல மட்டுமில்ல, கோயில் சார்ந்த நல்ல விஷயம் நடக்க விட மாட்டேங்கிறாங்க. உதாரணமா இப்ப ஈரோட்டில் கன்னியம்பாளையம் நினைக்கிறேன், சமீபத்தில் அந்த ஊர் பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. இப்போ உடனே இப்போ 2 நாளுக்கு முன்னால் நடந்த சம்பவம். கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ரெடியா இருக்கு. அந்த ஏற்கனவே இருந்த அந்த ரூஃபெல்லாம் அந்த தளத்தெல்லாம் மேல் தளத்தை சரி பண்ணியிருக்காங்க. அதுல வந்து தாமரை வந்து பொறித்த தாமரை, சோரோடு பெயிண்ட் இல்லை,
ரெண்டாவது அதை புதிதாகவும் பண்ணல, ஏற்கனவே உள்ளதை புனரமைப்பு பண்ணியிருக்காங்க.
புனரமைப்பு பண்ணி அந்த தாமரையை வச்சிருக்காங்க.
பரஞ்சோதின்னு ஒரு ஆள், அவர் தான், ஆமாம், இவ ஜேசி நினைக்கிறேன்.
EO
அவர் வந்து உடனே அங்கேயே தாமரை வருது இடி, மறுநாள் காலையில யாகசாலை கும்பாபிஷேகம், அந்த தாமரையை இடி அப்படின்னு சொல்லி தாமரை இடிச்சு உடனே அக்கறை இந்து முன்னணி விஸ்வ இந்து பரிஷத்து ஆள் இப்பெல்லாம் வந்து எப்படியா நீ இதை வந்து தாமரை வந்து இந்துக்களினுடைய சின்னம், மகாலட்சுமியினுடைய சின்னம், எல்லா அம்பாலும் தேவியும் அமர்ந்திருக்கக்கூடியது, எப்படியா நீ இடிக்கலாம்னு சொல்லி கடைசியில் கலெக்டர்கிட்ட போய் கலெக்டர் சமாதானம் பேசி இடித்தவர்கள் யாரோ அவர்கள் கட்டி கொடுக்கிறேன் என்று சொன்ன பிறகு இப்போ கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் அந்த இடத்துல தாமரை இருக்கணுமே, தாமரையை பெயிண்ட் பண்ணி இப்போ நடக்குது. இதே பரஞ்சோதி, பரஞ்சோதி என்றுதான் எனக்கு ஞாபகம். சில ஆண்டுகளுக்கு முன்னால ஸ்ரீரங்கம் கோயில்ல கோயில் வாசல்ல வந்து உற்சவத்துல வந்து தாமரை கோலம் போட்டாங்க. தாமரையில எப்படி கோலம் போடலான்னு
அழிக்க வச்சிருக்காரு.
அழைக்க வச்சாரு. அதாவது இவங்களுக்கு வந்து இனிமே இவங்க என்ன சொல்றாங்களோ தான் அதுதான் கடவுள் கையிலேயே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். போற போக்க பார்த்தா இனிமே திருப்பரங்குன்ற முருகன் வந்து கையில ஏதாவது சிலுவையை வைத்துக் கொண்டிருந்தால் தான் நாங்கள் ஒப்புக்கொள்வோம், அவர் வந்து சர்வசமய முருகன் சொன்னாலும் சொல்லிடுவாங்க. அதாவது ஒரு பக்கம் கொள்ளை அடிக்கிறது, இன்னொரு பக்கம் கோயிலினுடைய புனிதத்துவத்தை கெடுக்கிறது, இன்னொரு பக்கம் மக்களுடைய நம்பிக்கைக்கு வேட்டு வைக்கிறது. இந்த அரசாங்கம் யாருக்கும் பாதுகாப்பற்ற அரசாங்கம் என்பதுதான் உண்மை.
2000 கோயில்களுக்கு மேல கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. 4000 கோயில்களுக்கு தேர் பாதுகாப்பாக இருப்பதற்கான அந்த வசதிகளை செய்து கொடுத்திருப்பதாக அமைச்சர் செல்லும் இடமெல்லாம் சொல்றாரு இந்து அறநிலைத்துறை அமைச்சர்.
2000 கோயிலும் கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு அந்த ஊர் பொதுமக்களோ வேற அங்க இருக்கிற பக்கத்து பக்கத்து ட்ரஸ்டுகளோ சேர்ந்து காசு கலெக்ட் பண்ணி, ஐயா நாங்க கும்பாபிஷேகம் பண்றோம்னு பெர்மிஷன் அப்ளை பண்ணி அந்த அறநிலைத்துறை பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறார்கள் மக்கள். இவங்க ஒன்றும் பண்ணல. இவங்க கும்பாபிஷேகம் நான் இப்ப கூட கேட்கிறேன், மாநில அரசு அறநிலைத்துறை சேகர் பாபு அரசாங்க அறநிலைத்துறை ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துக்கும் எவ்வளவு பணம் கொடுத்ததுன்னு எனக்கு லிஸ்ட் கொடுக்கட்டும். கிடையவே கிடையாது, நயா பைசா கொடுக்கல. மக்கள் பணம், மக்கள் கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். அந்த கும்பாபிஷேகம் அனுமதிக்கு அரசாங்கம் லஞ்சம் வாங்குறது, இதை விட கேடுகட்ட அரசாங்கம் இருக்க முடியாது. அதனால இவங்க கும்பாபிஷேகம் பண்ணல. தேரெல்லாம் இவங்க பாதுகாப்பு. சார் ஒன்றும் இல்லை சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊர்ல வாகனம் செய்து வைக்கணும்னு ஒருத்தர் வாரார். நான் வந்து ஈஓ பார்த்து சொல்றாரு, எனக்கு வந்து இந்த கோயில்ல இந்த வாகனம் சரியில்லாமல் இருக்கு, நான் செய்து தரேன் இவ்வளவு அப்படின்னு, அதுக்கான பட்ஜெட் இவ்வளவு. சார் இவ்வளவுக்கெல்லாம் நான் ஓகே பண்ண முடியாது, நீங்கள் வந்து மாவட்டத்தில் தான் கேட்கணும், டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்கிட்ட தான் கேட்கணும், ஹெச்ஆர்என்சிலேருந்து. சரி கேட்டு சொல்லு சார். அவர் வந்து இப்போ உடனே சொல்ல முடியாதுங்கிறாரு, மேலே ஹெச்ஆர்என்சி டைரக்டர்கிட்ட தான் கேட்கணுங்கிறார். காசு கொடுக்கறது அவர், வாங்கி உள்ள வாங்கி இவர் வைக்க போறார். இதுக்கு எதுக்கு அனுமதி? இதுக்கு எதுக்கு அனுமதி கேட்கிறேன் நான். இன்ஃபர்மேஷன் போதும், நான் உங்க கோயிலுக்கு இதை செய்து வைக்கிறேன், நீங்கள் என்னிடம் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்று வாகன காப்பறையில் வைத்துக் கொள்ளுங்கள். அனுமதி இல்லை சார். செய்யணும்னு நினைக்கிற ஆள் அலைஞ்சிட்டு இருக்கிறார் இந்த ஆபீஸுக்கும் அந்த ஆபீஸுக்கும். இதை நான் யோகியதனமா இருக்கு நான் தான் கேட்கிறேன். அப்ப என்ன செய்ய? அன்னதானம் போட முடியாது உங்களால கோயில் வாசல்ல, அது போய் அனுமதி வாங்கிட்டு வரணும். திருவண்ணாமலையில இன்னைக்கு நீங்க கிரிவலம் பாதையில யாரும் அங்க அன்னதானம் போடணும், எங்கேயுமே அன்னதானம் பண்ண முடியாது. எந்த திருவிழாக்கும் அன்னதானம் பண்ண முடியாது. மக்கள் வந்து சாப்பிட்டான்னா பக்தி வந்துருமே, கோயிலுக்கு வர்ற இடத்துல சாப்பாடு கொடுத்தா பக்தி வந்துருமே, வரக்கூடாது. இப்படி அரசாங்கம் சார் இது. எத்தனை பேர் கோயில் பிரசாதம் வாங்கி அன்னதானம் வாங்கி பிரச்சனை ஆயிருக்கு. டிவி சீரியல்ல நடக்கும் அப்படி. வேணா இவங்க அப்படி பண்ணுவாங்களான்னு கேள்வி எனக்கு வருது. அதனால அயோக்கியத்தனமான அரசாங்கம், இந்துக்களுக்கு எதிரான அரசாங்கம், போக வேண்டிய அரசாங்கம். இதுல எனக்கு மாற்று கருத்து இல்லவே இல்லை.